வணக்கம். இந்த வீடியோல ஐயப்ப சாமியுடைய சபரிமலை மேல வச்சு ஒரு முக்கியமான விருது கொடுக்கப்படுது. வருஷா வருஷம் ஒருத்தருக்கு மட்டும் இந்த விருதானது கொடுப்பாங்க. இந்த விருதுக்கு பேரு harivarasanam விருது. ஒவ்வொரு சமயத்திலையும் மகர ஜோதி நாளன்னைக்கு காலையில இந்த harivarasanam விருதானது கொடுக்கப்படும். இந்த விருதை யாரால வாங்க முடியும் அப்படின்னு சொன்னா, சபரிமலையுடைய மகத்துவத்தை பத்தி இசைத்துறையில பாட்டு பாடுனவங்களா இருக்கலாம், இல்ல மியூசிக் டைரக்டர்ஸ், லிரிசிஸ்ட், இவங்களுக்கெல்லாம் இந்த harivarasanam அப்படிங்கிற விருதானது கொடுக்கப்படுது. சபரிமலையானது மற்ற கோயில்கள்ல இருந்து தனிப்பட்ட ஒரு கோயில். நிறைய இந்து கோயில்கள்ல பார்க்கும்போது வெளிநாட்டவர்கள் இல்ல மாற்று சமூகத்தை சேர்ந்தவர்கள் எந்த இடத்தை தாண்டி வரக்கூடாது அப்படின்னு போர்டெல்லாம் நம்மளால பார்க்க முடியும். பெரிய பெரிய கோயில்கள்ல குருவாயூர் கோயில் முதற்கொண்டு மீனாட்சி அம்மன் கோயில் முதற்கொண்டு இப்படிப்பட்ட கட்டுப்பாடுகள் இருக்கு. ஆனா சபரிமலையில மட்டும்தான் மதச்சார்பின்மை, உலகளாவிய சகோதரத்துவம், யாரு வேணாலும் வந்து ஐயப்ப சாமியை தரிசனம் பண்ண முடியும். எந்த வேற்றுமையும் இல்லாம சமத்துவத்தை ஊக்குவிக்கக்கூடிய இடமாக இந்த சபரிமலை இருக்கிறதுனால இப்படிப்பட்ட சபரிமலையுடைய மகத்துவத்தை பத்தி பாடுனவங்களுக்கு இந்த harivarasanam விருதானது கொடுக்கப்படுது. சரி, இந்த விருது எப்ப இருந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டா 2012வது வருஷத்துல இருந்து, 2012 மகரஜோதி நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் 2024 வரைக்கும் எந்த தடையும் இல்லாம வருஷா வருஷம் இந்த விருதானது கொடுக்கப்பட்டிருக்கு. இது வரைக்கும் 13 பேரு இந்த விருதுகளை வாங்கியிருக்காங்க. இந்த harivarasanam விருது வாங்கும் போது அவங்களுக்கு 1 லட்சம் ரொக்க பணமும் ஒரு நினைவு பேழையும் பாராட்டு பத்திரமும் கொடுக்கப்படும். இப்படிப்பட்ட இந்த முக்கியமான harivarasanam விருது யாருக்கு முதன் முதல்ல கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு பார்க்கணும். அது போக 13 பேர் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொன்னா என்னென்ன காரணங்களுக்காக இவங்களுக்கு விருதுகள் போய் சேர்ந்துச்சு, அவங்கெல்லாம் யாரு, அவங்களுடைய பின்புலம் என்ன அப்படின்னு விலாவரியா இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல்ல 2012 கேரள அரசாங்கமானது, திருவாங்கூர் தேவசம் போர்டானது இப்படி ஒரு அவார்டை கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி அவங்க டிசைட் பண்ணும்போது முதன் முதல்ல அவங்க மைண்டுக்கு வந்தது harivarasanam பாட்டு பாடின நம்முடைய ஜேசுதாஸ் சாமி தான். harivarasanam இன்னைக்கு வரைக்கும் சபரிமலையில சன்னிதானத்துல அத்தாள பூஜைன்னு சொல்லப்படக்கூடிய அந்த நடை சாத்தக்கூடிய பூஜை நடக்கும் போது ஐயப்பனை தூங்க வச்சு நட சாத்தும் போது இன்னைக்கு வரைக்கும் ஜேசுதாஸ் பாடின அந்த harivarasanam தான் ஒழிச்சுக்கிட்டு இருக்கு. அதனால harivarasanam விருதுன்னு சொல்லப்படக்கூடிய இந்த விருதானது 2012 முதன் முதல்ல ஜேசுதாஸ் சாமிகளுக்கு தான் கொடுக்கப்பட்டுச்சு. என்னைக்கு இந்த harivarasanam விருது கொடுக்கும் போது 1 லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க. ஆனா 2012 இந்த பரிசு தொகையானது 50,000 ரூபாய் இருந்துச்சு. ஜேசுதாஸ் சாமி பல வருஷ காலமாக ஏகப்பட்ட ஐயப்பனுடைய பாட்டுகளை பாடியிருக்காரு. இந்த harivarasanam மட்டும் இல்லாம அவர் பாடின பாட்டுகள் இன்னைக்கு வரைக்கும் ஐயப்பனுடைய பக்தி பாடல்கள்ல முதல் இடத்துல இருக்குது. இவர் இந்த விருதை வாங்கிக்கிட்டு இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் வந்து கும்பிட வேண்டிய ஜாதி சமய வேறுபாடுகள் இல்லாம தத்துவமசி அப்படின்னு அந்த உயரிய தத்துவத்தை போதிக்கக்கூடிய இடமா இந்த சபரிமலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஸ்பீச்சை கொடுத்தாரு. அடுத்து 2013 இந்த விருதானது கேஜி ஜெயன் அப்படிங்கிறவருக்கு கொடுக்கப்பட்டுச்சு. இந்த கேஜி ஜெயனை பத்தி நம்மள நிறைய பேருக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா மலையாளத்துல இவர் ரொம்பவே புகழ்பெற்ற ஒரு மனிதர். எப்படி நம்முடைய இளையராஜா, கங்கை அமரன் இவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிகளா இருக்காங்க, ரெண்டு பேருமே மியூசிக் டைரக்டர்ஸா இருக்காங்க. அதே மாதிரி இந்த கேஜி ஜெயன் அப்படிங்கிறவரும் அவருடைய தம்பி விஜயன் அப்படிங்கிறவரும் மலையாளத்துல இவங்க ரெண்டு பேருமே ரொம்பவுமே பிரபலமானவங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இசையமைப்பாங்க. எப்படி ஒரு காலத்துல விஸ்வநாதன் ராமமூர்த்தி இருந்தாங்களோ அது மாதிரி இந்த ஜெயா விஜயான்னு சொல்லி இவங்களுடைய கூட்டணியானது மலையாளத்துல ஒரு மிகப்பெரிய வெற்றி கூட்டணியா இருந்திருக்கு. எத்தனையோ பாடல்களுக்கு, ஆயிரக்கணக்கான பாடல்களுக்கு இவர் மியூசிக் டைரக்டரா இருந்திருக்காரு, பாடல்கள் பாடியிருக்காரு. அப்படி அத்தனை பாட்டுகளுக்கு அவர் இசையமைக்கும் போது அதுல நிறைய ஐயப்ப சாமியுடைய பாட்டுகளுக்கும் இவர் இசையமைச்சிருக்காரு. இவருடைய மகனை நம்மள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. மனோஜ் கே ஜெயன் அப்படின்னு ஒரு நடிகர் இருக்காரு. வில்லு படத்துல இன்ஸ்பெக்டரா இருப்பாரு. அதை விட தெளிவா சொல்லணும்னா திருட்டு பயலே படத்துல மாளவிகாவுடைய ஹஸ்பண்டா வருவாரு, தூள் படத்துல இன்ஸ்பெக்டரா இருப்பாரு. இப்படி இந்த மனோஜ் கே ஜெயன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஆக்டருடைய அப்பா இந்த கேஜி ஜெயன். இந்த மியூசிக் டைரக்டர் கேஜி ஜெயன் போட்ட பாட்டுகள்ல ஏகப்பட்ட பாடல்களை ஜேசுதாஸ் பாடியிருக்காரு. அப்படிப்பட்ட அந்த மியூசிக் டைரக்டருக்கு ஏகப்பட்ட பாடல்களை ஐயப்ப சாமிக்காக கொடுத்த அந்த கேஜி ஜெயனுக்கு 2013 இந்த harivarasanam விருதானது கொடுக்கப்பட்டுச்சு. அவருக்கும் பரிசு தொகை அந்த சமயத்துல 50,000 ரூபாய் தான் இருந்துச்சு. சபரிமலை சன்னிதானத்துக்கு வந்து கேஜி ஜெயன் அந்த விருதை வாங்கிக்கிட்டாரு. அடுத்து 2014வது வருஷத்துல பி ஜெயச்சந்திரன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மலையாள பாடகர், ஒரு நடிகர், அவருக்கு அந்த விருதானது கொடுக்கப்பட்டுச்சு. இந்த 2014 இருந்து தான் harivarasanam விருதுக்கு 1 லட்சம் ரூபாயானது பரிசு தொகையா அறிவிக்க ஆரம்பிச்சாங்க. கிட்டத்தட்ட 16,000 பாடல்களுக்கு மேல இந்த பி ஜெயச்சந்திரன் பாடியிருக்காரு. கொச்சி ராஜ குடும்பத்து வம்சாவளியில வந்தவர் தான் இந்த பி ஜெயச்சந்திரன் அப்படின்னு ஒரு தகவல் இருக்கு. இவரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு சொன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கிழக்கு சீமை படத்துல கத்தாளங்காட்டு வழி கள்ளிப்பட்டி ரோட்டு வழின்னு ஒரு பாட்டு வரும் பாருங்க. அப்புறம் விஜயகாந்த் படத்துல ராசாத்தி ஒன்ன காத்திருந்து காத்திருந்து இந்த மாதிரியான நிறைய பாடல்கள், மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், இந்த பாட்டுகள் எல்லாமே பி ஜெயச்சந்திரன் சொல்லப்படக்கூடிய இந்த மலையாள பாடகர் பாடின பாட்டு தான். அவரு நிறைய ஐயப்பன் பாடல்களை பாடியிருக்காரு. அதுலயும் குறிப்பா ஸ்ரீ சபரீசா தீனதயாளா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு கர்நாடக சங்கீதத்துல வரக்கூடிய ஒரு பாட்டானது இவர் பாடினது அந்த சமயத்துல ரொம்பவே பிரசித்தி. அதனால இந்த மிகப்பெரிய விருதானது harivarasanam விருதானது இவருக்கு கொடுக்கப்பட்டுச்சு. சன்னிதானத்துல வச்சு அந்த விருதை வாங்கிக்கிட்டு என்னுடைய ஐயப்ப பக்திக்கு கிடைச்ச அங்கீகாரம் இது அப்படின்னு சந்தோஷப்பட்டு தன்னுடைய அந்த பாடல்களையும் பாடிட்டு போனாரு. 2015 இந்த விருதானது SP பாலசுப்ரமணியம்க்கு கொடுக்கப்பட்டுச்சு.
எஸ்பிபி அவருடைய 50 வருஷ காலத்துல, அவருடைய 50 வருஷ கால இசை பயணத்துல ஏகப்பட்ட விருதுகளை வாங்கியிருக்காரு. ஆனா அந்த அத்தனை விருதுகளையும் விட மிக உயர்ந்த விருதாக இந்த விருதை தான் நான் பார்க்கிறேன் அப்படிங்கிறாரு. நிறைய மொழிகள்ல ஐயப்பனுடைய பாட்டுகளை பாடியிருக்காரு. ஹிந்தி உட்பட தமிழ், தெலுங்கு, கன்னடம்னு நிறைய மொழிகள்ல அவர் பாடியிருக்காரு. 2015 இந்த harivarasanam விருது வாங்குறதுக்காகத்தான் அவர் முதன் முதல்ல சபரிமலை சன்னிதானத்துக்கே வந்திருக்காரு. அதுக்கு முன்னால அவர் சபரிமலைக்கே வந்ததில்லை. அதனால இப்படிப்பட்ட ஒரு முக்கியமான தருணத்துல ஐயப்ப சாமியை பார்க்க வந்து இந்த விருதை வாங்கிக்கிட்டதை நினைச்சு அவர் ரொம்பவே பெருமைப்பட்டாரு. அடுத்த வருஷம் 2016 எம்ஜி ஸ்ரீகுமார்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மியூசிக் டைரக்டர், ஒரு ஆக்டிவ் சிங்கர், மலையாளத்துல ஒரு மிகப்பெரிய கொடிகட்டி பறந்தவர் எம்ஜி ஸ்ரீகுமார் அப்படிங்கிறவருக்கு இந்த harivarasanam விருதானது கொடுக்கப்பட்டுச்சு. இவரும் நிறைய ஐயப்ப சாமி பாடல்களுக்கு மெட்டமைச்சிருக்காரு. சில ஐயப்ப சாமியுடைய பாடல்களை பாடவும் செஞ்சிருக்காரு. தமிழை பொறுத்த வரைக்கும் தாண்டிய ஆட்டமும் ஆட நினைச்சபடி நினைச்சபடி அப்படின்னு சொல்லி இந்த காதலர் தினத்துல வரக்கூடிய பாடல்கள் எல்லாம் இவரால பாடப்பட்ட பாடல்கள். 2017வது வருஷத்துல கங்கை அமரனுக்கு, இசையமைப்பாளர் பாடகர் கங்கை அமரனுக்கு இந்த விருதானது கொடுக்கப்பட்டுச்சு. இயேசுதாஸ் ஐயப்ப சாமியை பத்தி நிறைய பாட்டுகளை பாடியிருக்காரு அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனா இயேசுதாஸ் பாடின மலையாளத்துல கொடி கட்டி பறந்த சில முக்கியமான ஐயப்பன் பாடல்களை எல்லாம் கங்கை அமரன் இசையமைச்சிருக்காரு. 1986 கங்கை அமரனும் இயேசுதாசும் சேர்ந்து 12 ஐயப்பன் பாட்டு போட்டிருக்காங்க. அத்தனையுமே செமையான ஹிட்டு. 1996 8 ஐயப்பன் பாட்டு, 2004 9 ஐயப்பன் பாட்டு. இப்படி கங்கை அமரன் இயேசுதாஸ் கூட்டணி சபரிமலை ஐயப்பனுடைய புகழை பரப்புறதுக்கு, பக்தர்களுக்கு பரவசத்தை கொடுக்கறதுக்கு, பக்தியை ஊட்டுறதுக்கு ஒரு மிகப்பெரிய தூண்டுகோலா இருந்திருக்கு. அதனால கங்கை அமரனுக்கு இந்த harivarasanam விருதானது 2017 கொடுக்கப்படுது. இந்த விருதை சபரிமலை சன்னிதானத்துல கங்கை அமரன் வாங்கிக்கிற போது இந்த விருதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. மிகப்பெரிய ஜாம்பவான்களான ஜேசுதாஸ், எஸ்பிபிக்கெல்லாம் கிடைச்ச அந்த கௌரவம் எனக்கும் கிடைச்சது ஒரு மிகப்பெரிய பாக்கியம்னு சொல்லி அந்த விருதை வாங்கிக்கிட்டாரு. 2018வது வருஷத்துல இந்த harivarasanam விருதானது சின்ன குயில் சித்ரா, பாடகி சின்ன குயில் சித்ராவுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. இது வரைக்குமே 2012 இருந்து 2017 வரைக்கும் ஆண்களுக்கு மட்டுமே கொடுக்கப்பட்ட இந்த விருதானது முதன் முதல்ல ஒரு பெண்ணுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. சின்ன குயில் சித்ரா சன்னிதானத்துக்கே இருமுடி கட்டி வந்து ஐயப்பனை பார்த்து இந்த விருதை வாங்கிட்டு போனாங்க. 1996 சரணமாலயம் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஆல்பம், அது பிறகு ஹரிஹரானந்தம், ஐயப்ப சுப்ரபாதம், ஐயப்ப ஆராதனைன்னு சொல்லிட்டு நிறைய ஆல்பங்களை சித்ரா பாடியிருக்காங்க ஐயப்பனுடைய புகழை பரப்பும் விதமாக. அதுலயும் குறிப்பா 1ஆம் திருப்படி ஓங்காரப்படி, 2ஆம் திருப்படி அத்வைதப்படி, 3ஆம் திருப்படி மூலோகப்படி அப்படின்னு ரொம்ப மைல்டா அமைதியா ஒரு பாட்டு போட்டிருப்பாங்க. அது மிகப்பெரிய ஹிட் மலையாளத்துல. நான் சின்ன வயசுல இருந்தே டிவியில மட்டுமே இந்த சபரிமலையை ஐயப்பன் கோயிலை பார்த்து வந்துகிட்டு இருந்தேன். சாமியை நினைச்சு பாட்டுகளை பாடிக்கிட்டு வந்துட்டு இருந்தேன். ஆனா இருமுடி தாங்கி மகர ஜோதி பார்க்கக்கூடிய இந்த நேரத்துல ஐயப்ப சாமி எனக்கு இந்த விருதையும் கொடுத்து இந்த மலையையும் பார்க்க வச்சிருக்காரு என்னுடைய பிறவி பயனையே அடைஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன குயில் சித்ரா பேட்டி கொடுத்திருந்தாங்க. இந்த விருதை வாங்கின கையோட அவங்களோட ஆர்கெஸ்ட்ராவோட சேர்ந்து harivarasanam பாடலையும் அவங்க சன்னிதானம் ஆடிட்டோரியத்துல பாடினாங்க. 2019வது வருஷத்துல மறுபடியும் ஒரு பெண் பாடகி பி சுசீலாவுக்கு இந்த விருதானது கொடுக்கப்பட்டுச்சு. ஐயப்ப ஆராதனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐயப்பனுடைய ஆல்பம் போட்டிருக்காங்க. நிறைய இடங்கள்ல பி சுசீலா ஐயப்பனுடைய பாடல்களை பாடியிருக்காங்க. 84வது வயசாகும் போது, அவங்களுக்கு 84வது வயசாகும் போது எந்த விருதானது அவங்களுக்கு கிடைச்சிச்சு. 66 வருஷமா நான் பாட்டு பாடிக்கிட்டு இருக்கேன், ஆனா இப்படிப்பட்ட ஒரு அவார்டு கொடுத்து என்னை பார்க்க வரணும் நீ அப்படின்னு சொல்லிட்டு ஐயப்ப சாமி எனக்கு ஒரு வரம் கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி பி சுசீலா ரொம்பவே சந்தோஷப்பட்டிருக்காங்க. MS Viswanathan compose பண்ண ஒரு பாட்டு 1976 மலையாளத்துல சக்கப்போடு போட்ட பாட்டு பொன்னம்பல நட துறக்குது அப்படின்னு சொல்லிட்டு பக்தர்களை எல்லாம் பரவசப்படுத்தக்கூடிய அந்த பாட்டை பி சுசீலா பாடினாங்க. அடுத்ததா 2020 இசையமைப்பாளர் இசைஞானி இளையராஜாவுக்கு இந்த harivarasanam விருதானது கொடுக்கப்பட்டுச்சு. இளையராஜா இசையமைத்து SP Balasubramaniam நிறைய ஐயப்ப சாமியுடைய பாடல்களை பாடியிருக்காரு. அதனால இசையமைப்பாளர் அப்படிங்கிற அங்கீகாரத்துக்காக இளையராஜாவுக்கு இந்த விருது கொடுக்கப்பட்டுச்சு. அவரு சன்னிதானத்துல சாமி கும்பிட்டு ரெண்டு ஐயப்பனுடைய பாட்டுகளையும் இந்த விருதை வாங்கிக்கிட்டு பாடினாரு. 2021வது வருஷத்துல வீரமணி ராஜு சாமிக்கு இந்த விருதானது கொடுக்கப்பட்டுச்சு. இவருடைய குடும்பத்தை பத்தி நம்ம சொல்லவே தேவையில்லை. வீரமணி ஐயா, பழைய வீரமணி ஐயா பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு பாட்டுல இருந்து அவருடைய சகோதரர் சோமு, சோமுடைய மகன் வீரமணி ராஜு, இந்த குடும்பமானது ஐயப்ப சாமியுடைய பாட்டுகளை காலங்காலமாக பாடி வந்துகிட்டு இருக்காங்க. அதனால அந்த இசை குடும்பத்திலிருந்து வந்து வீரமணி ஐயாவுக்கு பள்ளிக்கட்டு சபரிமலை பாட்டுக்கு பாட்டு பாடின வீரமணி ஐயா கிட்ட பாடம் படிச்ச வீரமணி ஐயாவுடைய சகோதரர் சோமு அவர்தான் பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு அப்படின்னு இந்த வரிகளை எல்லாம் எழுதி பாட்டு கொடுத்தவர். அவருடைய மகனாக வரக்கூடிய வீரமணி ராஜு ஐயாவுக்கு சன்னிதானத்துல வச்சு இந்த மிகப்பெரிய கௌரவமான harivarasanam விருதானது கொடுக்கப்பட்டுச்சு. 2022 இந்த விருதானது ஆலப்புழா ரங்கநாத் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மியூசிக் டைரக்டருக்கு கொடுக்கப்பட்டுச்சு. அவர் ஒரு 2000 பாட்டுகளுக்கு மேல மெட்டம் வச்சிருக்காரு. அதுலயும் நிறைய பாட்டுகள், ஒரு 100 பாட்டுகள் மேல அவர் ஐயப்ப சாமியுடைய பாட்டுகளுக்கே மெட்டம் வச்சிருக்காரு. அவருடைய 70வது வயசுல இந்த harivarasanam விருதானது அவருக்கு கொடுக்கப்பட்டுச்சு. இதுல ஒரு சோகம் என்னன்னா, சன்னிதானத்துக்கு வந்து இந்த விருதை வாங்கிக்கிட்டு அவர் கீழே போனதுக்கு அப்புறமா கொஞ்சம் அவருக்கு உடம்பு சரியில்லாம போய் சாமி கிட்டயே ஐயப்பன் கிட்டயே போய் சரணமாயிடுறாரு. இவர் இசையமைச்சதுல கிட்டத்தட்ட 250 பாட்டுகளுக்கு மேல இயேசுதாஸ் மட்டுமே பாடியிருக்காரு. அதனால ஆலப்புழா ரங்கநாத் அப்படிங்கிறவரு ரொம்ப முக்கியமானவர் இந்த harivarasanam விருதை வாங்கினவங்கல்ல. 2023ல ஸ்ரீகுமாரன் தம்பின்னு சொல்லப்படக்கூடிய லிரிசிஸ்ட், மலையாள பாட்டு வரிகளை எழுதின ஸ்ரீகுமாரன் தம்பி அப்படிங்கிறவருக்கு இந்த விருது ஐயப்ப சாமியுடைய harivarasanam விருதானது கொடுக்கப்பட்டுச்சு. நான் வாங்கின எல்லா அவார்டுக்கும் எல்லா விருதுக்கும் மேலே கொண்டு போய் இந்த harivarasanam விருதை வைப்பேன் அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிட்டு ஸ்ரீகுமாரன் தம்பி இந்த harivarasanam விருதை சன்னிதானத்தில் வச்சு வாங்கிக்கிட்டாரு. 2024 ஐயா வீரமணிதாசனுக்கு எங்க கருப்பசாமி அந்த பாட்டு பாடினவரு எல்லாம் வல்ல தாயே அப்படின்னு ஐயப்ப சாமி மட்டும் இல்லாம ஏகப்பட்ட சுவாமிகளை பத்தி ஏகப்பட்ட பாட்டுகளை பாடி கொடுத்த ஐயா வீரமணிதாசன் கிட்டத்தட்ட 6000க்கு மேல பாட்டுகளை பாடியிருக்காரு. தமிழ், தெலுங்கு, கன்னடம், சமஸ்கிருதம் அப்படின்னு அவர் பாடாத மொழிகளே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு ஏகப்பட்ட பாட்டுகளை பாடி கொடுத்திருக்கக்கூடிய வீரமணிதாசன் ஐயாவுக்கு இந்த harivarasanam விருதானது 2024 கொடுக்கப்பட்டுச்சு. 2025க்கான harivarasanam விருதுக்கு யார் தேர்ந்தெடுக்கப்பட போறாங்க அப்படிங்கிற தகவல் இன்னைக்கு வரைக்கும் நமக்கு வெளிவரல. 2025லயும் இதுக்கு பின்னால வரக்கூடிய வருஷங்கள்லையும் harivarasanam விருதை யாரெல்லாம் வாங்குறாங்களோ அவங்கள பத்தி இந்த வீடியோடைய கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. எந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.